Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்ம இன்னைக்கு தினச்சரிய சீரீஸில் அடுத்ததாக பார்க்க போகிறது நம்மளோட ஆகார முறை. அதில் ஃபஸ்ட்டு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எக்ஸாக்ட் மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் breakfast, lunch, lunch and dinner இதுக்கு இடைப்பட்ட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு நைட்டு சாப்பிட்ற டின்னருக்கும் அடுத்த நாள் காலையில் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் ஹவர்ஸ் இருக்கும். இந்த ஃபாஸ்டிங் பீரியடை பிரேக் பண்ணுறது தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டோட இம்பார்ட்டன்ஸும் நான் சொல்லிடுறேன். நிறைய ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் இல்லை காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுற பழக்கம் இருக்குது. இந்த இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தனா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேலே பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப்பே பண்ண மாட்டீங்க. நம்ம ஃபஸ்ட்டு மீல் நம்ம பாடிக்கு எவ்வளோ எசென்ஷியல் கேட்டிங்கன்னா, நம்மளோட குளுக்கோஸ் லெவலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கும், நம்மளோட மெமரியை பூஸ்ட் பண்ணுறதுக்கும், நம்மளோட மற்ற இன்னர் எனர்ஜிஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மீல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா லேட்டர் ஆன் ஏஜஸில் உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நோட்டீஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு மெமரி லாஸ் இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு நிறைய மறக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி ஜென்ரல் ஹெல்த் டெபிலிட்டி, எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குது, எப்பயுமே என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல, எனக்கு படிக்கிறது எதுவுமே எனக்கு மெமரியில் நிற்க மாட்டேனுது அப்படின்றது ஸ்கூல் பிள்ளைங்க சொல்கிறதும் நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடியும். ஸோ உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதை மறக்காமல் எடுங்க. இதில் இன்னும் சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். எந்த மீலாக இருக்கட்டும், அது பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ டின்னரோ, என்ன சாப்பிட்றீங்கன்றது தட்டை பார்த்து சாப்பிட பழகுங்க. Ten to fifteen minutes time கொடுங்க உங்கள் ஒவ்வொரு மீலுக்கும். ஃபோன் பார்த்துட்டோ பேசிட்டோ டிவி பார்த்துட்டோ சாப்பிடாதீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஃபுட்டுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே உங்கள் உடம்புலையும் அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம், ரொம்ப நல்லா கடிச்சு மென்று சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில குழந்தைங்க பார்க்க முடியும், வாயில் அப்படியே போட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே முழுங்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குழந்தைங்கள இருந்தே அந்த ஃபுட்டை வந்து நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு பழக்கப்படுத்துங்க. தண்ணி குடிக்கலாமா, எப்போ குடிக்கலாம் அப்படின்றது தான் அடுத்த கேள்வி. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லை லஞ்சுக்கு முன்னாடி தண்ணி வந்து ஜஸ்ட் ஒரு half a tumbler glass of water, warm water குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கூட நல்லது. அது எதுக்காகனா, இன்கேஸ் நான் எடுக்கிற மீல் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னா அசிடிக் இம்பேலன்ஸ் உள்ளே ஏற்பட்டிருக்கும். அதை கொஞ்சம் நியூட்ரு நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு அப்புறமா நீங்கள் மீலை ஸ்டார்ட் பண்ணலாம். அதே பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஸ்டொமக் ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். அதுதான் உங்கள் டே ஃபுல்லாக அந்த எனர்ஜியை வந்து கொடுக்கறதுக்கான பெஸ்ட்டு மீல். ஸோ நல்லா ஸ்டொமக் ஃபுல்லாக ஸ்டீம்டு ஃபுட்ஸு அட்வைசபிள். நான் கொஞ்சம் ஆவியில் வேக வச்ச ஃபுட்ஸ் சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அட்வைசபிள். ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கிற முறை. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். கண்டிப்பாக நமக்கு நிறைய லேட்டர் ஆன் ஏஜஸில் நம்மளோட நிறைய ஹெல்த் இஷ்யூஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லஞ்சு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து அதில் எல்லாமே இருக்கணும். ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், எசென்ஷியல் ஃபேட்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி பார்த்து லஞ்ச் எடுங்க.
டின்னர் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியாக, அதாவது ஒரு எயிட்டுக்கு முன்னாடியே டின்னர் முடிக்கிற மாதிரி பாருங்கள். அது லைட்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுலேயும் ஸ்டீம்டு ஃபுட்ஸ் இருந்தால் அது இன்னும் நல்லது. நம்மளோட லஞ்சில் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மறக்காதீங்க. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே அதையுமே பழக்கப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நம்மளோட டயட்டில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறோமோ நம்ம ஹெல்த்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் உணவே மருந்து. எந்த அளவுக்கு என்னோட உணவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு என்னோட ஆரோக்கியம் ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணிக்க முடியும். நான் இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.